நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty hindi Learner சேனலில் உறவு முறை வந்து நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்பா அப்படின்னா எப்படி சொல்லுவோம், அம்மானா எப்படி சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஜென்ரலாக தாத்தா அப்படின்னா அம்மாவோட அப்பா, அப்பாவோட அப்பா எல்லாத்தையுமே நம்ம தாத்தா அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் ஹிந்தியில் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் வேறு மாதிரி சொல்லுவோம். அந்த மாதிரி தான் எல்லா உறவு முறைகளும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம உறவு முறைகள் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், ரிஸ்தே அப்படின்னா இங்கே பாருங்கள், அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. ரி இஸ்தே, ரிஸ்தே இங்கிலீஷ்லையும் இருக்குது. உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால எல்லாத்துலேயுமே இதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே கொடுத்துருக்கோம். ரிஸ்தே அப்படின்னா உறவுகள், ரிலேஷன்ஸ். ரிஸ்தா அப்படின்னா உறவு, relation. இப்போது இது வந்து அகர வரிசைப்படி, அதாவது நம்ம இங்கிலீஷில் அல்ஃபபெட் ஆர்டர் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம ஹிந்தி எழுத்துக்களோட வரிசைப்படி நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், அதிதி. அதிதி இங்கே பாருங்கள், அதோட ப்ரொனவுன்சியேஷன் அதிதி அப்படின்னா விருந்தாளி, கெஸ்ட். அதிதி அப்படின்னா விருந்தாளி, கெஸ்ட். அடுத்தது ஆ இம் மா, அம்மா ஹிந்தியில். அது பாருங்கள், அதோட ப்ரொனவுன்சியேஷன் அம்மா, அம்மா. மா, மாங், அந்த இங்கு வந்து சைலண்டாக வரும், மாங் அப்படின்னு வரணும், மாங். மாதா, மாதா, இதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. அப்படின்னா அம்மா, மதர். மாதா அப்படின்னா அம்மா, இங்கிலீஷில் மதர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த எழுத்து வரிசைப்படி வரும்போது அடுத்தது காக்கா. கா கா காக்கா. காக்கா அப்படின்னா தகப்பனாரின் சகோதரர், பேர்டனல் அங்கிள். வந்து சித்தப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுதான் காக்கா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, காக்கி. காக்கி அப்படின்னா தகப்பனாரின் சகோதரர் மனைவி. இங்கே மேலே வந்து சித்தப்பா சொன்னோம் இல்லையா, இங்கே சித்தி, அதாவது அப்பாவோட தம்பி ஒய்ஃப், அவங்கள வந்து காக்கி அப்படின்னு சொல்லுவோம், பேட்டர்னல் அங்கிள்ஸ் ஒய்ஃப். ஓகே, இது வந்து வரிசையாக வரும். நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.